ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை திங்கட்கிழமை வில்வ இலையில் இப்படி எழுதி ஈசனுக்கு சாற்றுங்கள், நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த வில்வ இலையில என்ன எழுதணும், எப்படி எழுதணும், எந்த நேரத்தில் எழுதணும், இதை எழுதுவதினால் நம்மளுக்கு ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நாளைய தினம் திங்கட்கிழமை. பொதுவாக திங்கட்கிழமை சிவபெருமானை வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாளாகும். அப்படி சிவபெருமானுக்கு உகந்த நாளில் நம்மளுடைய நிறைவேறாத ஆசைகள் இல்லைன்னா ஏதாவது ஒரு காரியம் உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடியதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்க. திங்கட்கிழமைகளில் நிச்சயம் நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்கும். ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கணும், குழந்தை வரம் வேண்டும், அதற்கப்புறம் நல்ல வேலை கிடைக்கணும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தேவைகள் இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் எல்லாமே நடந்துடுச்சா அப்படின்னு கேட்டால் ஒரு சில விஷயங்கள் நடக்காமல் இருக்கும். அப்படி நம்மளுக்கு நிறைவேறாத காரியங்கள் நடக்கணும் அப்படின்னா திங்கட்கிழமை நாட்களில் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய விஷயத்தை மட்டும் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடியே நடக்கும். அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி. எப்பவுமே ஆதியும் இல்லாமல் அந்தமும் இல்லாமல் சிவனை நாம வழிபாடு செய்கிறோம் இல்லையா? அவருக்கு ஆரம்பமும் இல்லை, முடிவும் இல்லை. சிவனை வழிபாடு செய்ய சிவனின் அருள் இருந்தால் மட்டுமே அவனை அவன்தாள் வணங்க முடியும். ஆக சிவபெருமானை வணங்கிவிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு தீராத நோய்கள் தீரும், ஆயுள் விருத்தி அடையும், யமபயம் நீங்கும், நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஆக அப்பேற்பட்ட சிவனை நினைத்து நாம செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்தது, பவர்ஃபுல்லானது. இதை நீங்க செய்யும் போது பெண்கள் மாதவிடாய் காலத்துல இருக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் செய்யக்கூடாது. அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் செய்யக்கூடாது. நீங்க தலைக்கு குளிச்சுட்டு சுத்தபத்தமாக மட்டும்தான் நீங்க இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். சரி, என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 21 வில்வ இலைகள் முதல்ல நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கொஞ்சம் பெருசா இருக்கக்கூடிய இலைகளா பார்த்து நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. உங்க வீட்டிற்கு அருகில இல்லைன்னா சிவ ஆலயங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த வில்வ மரம் அப்படிங்கிறது இருக்கும். அங்கே போய் 21 இலைகள் வந்து நீங்கள் பறிச்சுட்டு வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த சிவபெருமானின் பாஞ்சாட்சர மந்திரத்தை வில்வ இலையில எழுதுங்க. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இந்த மந்திரத்தை சந்தனத்தை பன்னீர் ஊற்றி குழைச்சிட்டு, பன்னீர் இல்லைங்க அப்படின்னா வெறும் தண்ணீரை ஊற்றி நல்லா குழைச்சிட்டு அந்த சந்தனத்தில் வந்து ஓம் நமச்சிவாய அப்படின்னு இந்த வில்வ இலையில எழுதணும். 21 வில்வ இலைகள் வந்து நம்ம எடுத்திருக்கோம் இல்லைங்களா? இந்த 21 வில்வ இலையில சந்தனத்தால ஓம் நம சிவாயா அப்படின்னு எழுதிட்டு இதை வந்து ஒரு நூலை எடுத்துட்டு வந்து அதை ஒரு மாலையா கட்டி உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு சென்று சிவனுக்கு சாத்தி 2 தீபங்கள் ஏற்றி நீங்க உங்களுடைய ஆசைகள் என்னவோ, இப்போ உதாரணத்திற்கு எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், இல்லை சொந்த வீடு கட்டணும் அப்படின்னு ஏதாவது ஒன்றை மட்டும் நீங்கள் நினைத்து கொள்ளுங்கள். எல்லாமே நினைக்க வேணாம். உங்களுக்கு முக்கியமாக இப்போ எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சதுன்னா போதுங்க, இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்த்துருவேன். இல்லை எனக்கு ஒரு சொந்த வீடு கட்டினா போதுங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆசையை மட்டும் நீங்கள் சிவபெருமான் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு எனக்கு இந்த விஷயம் நடந்தே தீர வேண்டும், உன்னை விட்டால் எனக்கு வேறு யாரும் இல்லை அப்படின்னு சிவபெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு 21 முறை ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய மந்திரத்தை 21 முறை சொல்லிட்டு அவரை வந்து நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நீங்க என்ன நினைச்சு அந்த மாலையை கட்டி நீங்க சிவனை வழிபாடு செஞ்சீங்களோ அந்த காரியம் 7 நாட்களில் நடக்கும். இது ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நீங்க செஞ்சுக்கிட்டே வரலாம். ஒரு சிலருக்கு ஒரு வாரத்திலேயே நடக்கும், ஒரு சிலருக்கு ஒரு 10 நாள் எடுத்துக்கும். ஆனா நிச்சயம் உங்களுடைய பிரார்த்தனை நிச்சயமாக ஈசன் நடத்தி வைப்பார். நம்பிக்கையோட செய்யுங்க. நீங்க நான் கண்டினியூஸா நான் வந்து இப்ப இந்த ஒரு ஆசை எனக்கு நிறைவேறிடுச்சு, நான் திரும்பவும் வந்து வேற ஒரு ஆசையை வந்து நான் சொல்லி இந்த மாலையை கட்டி நாங்க வழிபாடு செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம். ஆனா இப்போ வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும்னு நீங்க எழுதி வழிபாடு செஞ்சுட்டு இருக்கீங்கன்னா வேலை கிடைச்சதுக்கு அப்புறமா தான் நீங்க அடுத்த வேண்டுதலை வந்து வேண்டி நீங்க இந்த வில்வ இலையில எழுதி நீங்க இந்த வழிபாட்டை செய்யணும். இப்படி நாம செய்யும் போது ஈசன் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்த்து வைத்து நம்ம வாழ்க்கையில முன்னேறுவதற்கும் நம்ம நினைத்த காரியங்கள் நடப்பதற்கும் கண்டிப்பா உறுதுணையாக இருப்பார். இதுல எந்த ஒரு சந்தேகமும் உங்களுக்கு வேண்டாம். எந்த ஒரு வழிபாட்டையும் பரிகாரங்களையும் நான் எப்பயும் சொல்ற மாதிரி தாங்க நம்பிக்கையோட செய்யணுங்க. நம்மளுக்கு என்ன அவங்களுக்கு தேவைன்னா முழு பக்தியோட நம்பிக்கையோட நாம அவங்கள வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கைக்கு தேவையானவற்றை நிச்சயம் ஈசன் வழங்குவார். இதை நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். கடன் தீர வேண்டும் அப்படின்னு கூட நீங்கள் இந்த மாலையை சாத்தி வழிபாடு செய்யலாம். கடன் தீரும். என்ன வேணும் உங்களுக்கு, அது நியாயமாக இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் நிறைவேற்றுவார். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.